ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, ஒரு எலுமிச்சங்கனி ஒரு எலுமிச்சங்கனி இவ்வளவு அதிசயத்தை செய்யுமா என்று சொன்னால் அது மிகையாகாது. கண்டிப்பாக செய்யும். எலுமிச்சங்கனிக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது, அவ்வளவு சக்தி இருக்கிறது. பொதுவாகவே அம்மனுடைய ஆலயங்களில் அந்த எலுமிச்சங்கனிக்கு அவ்வளவு பங்கெடுப்பு இருக்கும். அம்மன் என்று சொன்னாலே எலுமிச்சம் கனிதான் நினைவுக்கு வரும். இந்த மாதிரி இந்த எலுமிச்சங்கனியை நம்முடைய பிள்ளைகளுக்கு, பிள்ளை இல்லாத பிள்ளைகளுக்கு, பிள்ளை வரம் வேண்டி வரும் பிள்ளைகளுக்கு நம்முடைய சாயி வரலட்சுமி தாய் அவர்கள் கரங்களால், ராசியான கரங்களால் அதை பெற்ற அநேக ஆயிரம் குழந்தைகளுக்கு பெற்ற அதிசய பாபாவாக இருக்கிறார் நம்முடைய வண்டலூர் வழித்துணை சாயப்பா. இந்த கணவன் மனைவி இருவருக்கும் குழந்தை இல்லை என்று வைத்துக் கொள்வோம். அந்த நேரத்தில் அந்த குழந்தை வரம் வேண்டி அவர்கள் வருகிறார்கள். வந்த பிறகு அந்த குழந்தை தாயினுடைய பெற்ற பிறகு, அந்த குழந்தை வந்த பிறகு, இந்த உலகத்திற்கு வந்த பிறகு கணவனை போல இருக்கிறதா, தாயை போல இருக்கிறதா, கணவன் மனை மனைவி இருவரின் குணாதிசயங்கள் அந்த பிள்ளைக்கு இருந்தாலும் இருவரில் யாருடைய குணாதிசயங்கள் குழந்தைக்கு அதிகமாக இருக்கும் என்பதை சில நேரங்களிலே நாம் கவனித்து வருகிறோம். ஆயிரம் குழந்தைகள் பிறந்து விட்டது அல்லவா? அதன் பிறகு அவர்கள் வருகின்ற பொழுது நன்றி செலுத்த அடிக்கடி வாரா வாரம் மாதா மாதம் வந்து அந்த குழந்தையை பாபாவிடத்திலே பாதத்தை தொடும்படி செய்துவிட்டு அவர்கள் வணங்கி நன்றி சொல்லிவிட்டு நம்மிடத்திலே பேச வருகின்ற பொழுது நாம் கவனிக்கிறோம், அந்த குழந்தை தாய் போல இருக்கிறதா, தந்தை போல இருக்கிறதா, குணாதிசயங்கள் எப்படி இருக்கிறது என்பதை நாம் கவனித்து கொண்டு வருகிறோம். அந்த கணவன் மனைவி இருவருடைய குணாதிசயங்கள் இணைந்திருக்கிறது இருந்தாலும் கூட இருக்கும். இந்த வித்தியாசத்தை விரும்புவோர்களுக்காக இந்த பதிவை அடியேன் செய்கிறேன். பொதுவாக நாம் அடிக்கடி கேட்கின்ற வார்த்தை தான் இது, பிள்ளை அப்பாவை அப்படியே உரித்து வைத்திருக்கிறான், அம்மாவை அப்படியே அப்படியே உரித்து வைத்திருக்கிறான் என்பது போன்ற வார்த்தைகள் நாம் அடிக்கடி சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆணும் பெண்ணும் சேர்ந்தால்தான் ஒரு குழந்தையை உருவாக்க முடியும். இருவருடைய பங்களிப்பு சரிசமமாக இருந்தாலும் கூட குழந்தை ஏதோ ஏதோ ஒரு விதத்தில் அப்பாவின் ஜாடவையாகவோ அல்லது அம்மாவின் ஜாடையாகவோ அல்லது அவர்களுடைய பண்பு மட்டும் இருந்து அந்த குணநலன்கள் மட்டும் பொருந்தி இருந்து மற்றவையெல்லாம் வித்தியாசமாக இருக்கும். அழகுக்கு ஒரு குழந்தை, அறிவுக்கு ஒரு குழந்தை என்று சொல்வார்கள். விஞ்ஞான ரீதியாக முதலில் பிறக்கும் குழந்தை தாயின் குணநலன்களை அதிகமாக பெற்றிருக்கும். இரண்டதா இரண்டாவதாக பிறக்கின்ற குழந்தையோ தந்தையினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். இது ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் தான். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானமாகும். ஐந்தாம் அதிபதி புத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லப்படுவார். குரு குழந்தைக்காரகன். ஆண் பெண் சேர்ந்து ஒரு குழந்தையை உருவாக்குகின்ற பொழுது அவர்களுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி ஆண் வீடோ அல்லது பெண் வீடோ மற்றும் ஐந்தாம் இடத்தில் உள்ள கிரகங்கள், ஐந்தாம் வீட்டோன் அமர்ந்த வீடு ஆண் வீடோ பெண் வீடோ, குருவினுடைய நிலை, தற்போதைய கோச்சாரம் ஆகியவற்றை வைத்து பிறக்கின்ற குழந்தை ஆணா பெண்ணா என்பதை அறிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் குழந்தையினுடைய குணநலன் எப்படி அமையும் என்பதை அவர்களுடைய ஜாதகத்தில் பாக்கியஸ்தானத்தை வைத்து அறிய முடியும். அந்த பாக்கியஸ்தானத்திற்கு உடைய கிரகம் ஜாதகத்தில் லக்னாதிபதியுடன் தொடர்பு கொள்ளுகின்ற பொழுது தன்னுடைய குணநலன்கள் பிள்ளைக்கு அதிகமாக இருக்கும். இது இந்த இருவரில் யாருடைய ஜாதகம் வலுவாக இருக்கிறது என்பதை பொறுத்து அமைகிறது. ராகு கேதுக்கள் ஜாதகத்தில் மூன்றாம் ஒன்பதாம் இடங்களில் இருந்து ஒன்பதாம் அதிபதி ஜாதகத்தில் வலுவாக இருந்து ராகு கேது சுப அமைப்புகளில் இருக்கின்ற பொழுது தாத்தா பாட்டியினுடைய குணாதிசயங்கள், அந்த குணாதிசயங்கள் அந்த குழந்தைகளுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் தலைமுறை இடைவெளிக்கு ஏற்ப அதனுடைய குணாதிசயங்கள் ஏற்பட்டு மாறுபட்டு நிற்கும். தந்தை பிரபலமானவராக இருப்பார், தனையனோ தத்தி அமைப்புடன் தற்குறியாக இருப்பார். அவரோட பிள்ளையாடா நீ, அவருடைய எந்த திறமையும் உன்னிடம் இல்லையே என கேட்கின்ற அளவிற்கு நிலைமை மாறி போயிருக்கும். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி கெட்டு ஐந்தில் பாவ கிரகங்கள் இருந்து குருவும் கெட்டுப்போனால் குழந்தையால் பிரச்சனை உண்டாகும். இங்கு குழந்தை பிறப்பு என்பதை மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. குழந்தை சார்ந்த மற்ற விஷயங்களில் கூட பிரச்சனை வரும். அதன் பிறகுதான் இங்கே அவர்கள் வருகிறார்கள். எல்லா கோள்களையும் கட்டியாளுகின்ற நம்முடைய வழித்துணை சாயப்பா, என்னிடத்திலே எந்த குறையும் இல்லாமல் அதை நீக்கி கொடப்பா என்று அம்மாவிடத்திலே கனி வாங்கி அப்பாவை நம்பி வழிபாடு செய்து நல்லதொரு குழந்தையை பெற்றெடுத்துக் கொள்ளுகிறார்கள். அதுபோல வாடகை தாய் மூலம் கூட சிலர் குழந்தையை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். தம்பதியினருக்கு புத்திர தோஷம் இருப்பது இருப்பதோடு மட்டுமல்லாமல் குழந்தையினுடைய ஜாதகத்தில் தாய் தந்தையின் நிலை பாதிக்கப்பட்டே இருக்கும்.
எப்படி இருந்தாலும் ஒரிஜினல் ஒரிஜினல் தான், ஜெராக்ஸ் ஜெராக்ஸ் தான். சில குழந்தைகள் தாயிடம் அண்டாமல் இருப்பதற்கு இதுவும் கூட ஒரு காரணம். இந்த நிலையில் பிறக்கும் குழந்தையினுடைய ஜாதகத்திற்கு வளர்ப்பு தாய் தா தந்தையினுடைய லக்னம் எட்டாவதாக அமைகின்ற பட்சத்தில் குழந்தைகள் தாய் தந்தை இருவருக்கும் அனுசரித்து போகும் சூழ்நிலை ஏற்படவே ஏற்படாது. அந்த பிள்ளைகள் அந்த தந்தையும் தாயும் மதிக்கவே மதிக்காது. இந்த நிலையில் குழந்தையினுடைய பாக்கியஸ்தானம் வலுவாக அமைந்து அங்கு ராகு கேது திசைகள் இருந்தால் பிறந்த குழந்தையினுடைய ஒரிஜினல் தாத்தா பாட்டியினுடைய குணாதிசயங்களை தூக்கி பிடிக்கும். பேருக்கு மட்டும்தான் தாய் தந்தை என்று சொல்லிக்கொள்ள வேண்டியதுதான். மற்றபடி மற்றபடி அவர்களுடைய அடையாளம் எதுவும் அந்த குழந்தைக்கு இருக்கவே இருக்காது. இன்சியல் மட்டும்தான் அவர்களுடையது. மற்றபடி குழந்தை யாருடையதோ. இந்த ஜோதிடத்தில் நிறைய வழிகள் உள்ளன. அவரவர் ஜாதகத்தில் ஸ்தானங்களுக்கு ஏற்ப பலன்கள் மாறுபடும். பரிகாரங்கள் நிறையவே இருக்கின்றன. அந்த பரிகாரத்திலே முக்கியமான பரிகாரம், முழுமையான பரிகாரம், வெற்றிகரமான பரிகாரம், நல்ல குழந்தையை நம்முடைய வாரிசாக பெற்றெடுத்துக் கொள்ளுகின்ற ஒரு நல்ல பரிகாரம்தான் இன்றைக்கு சாயப்பாவனுடைய புகழ்பெற்ற பரிகாரம். நம்முடைய கனி வாங்கி, ராஜகனியாம் அந்த எலுமிச்சங்கனியை வாங்கி பிள்ளை இல்லாத தம்பதிகள் இருபத்தி மூன்று ஆண்டுகளானால் என்ன, பத்து ஆண்டுகளானால் என்ன, எட்டு ஆண்டுகளானால் என்ன, எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் எத்தனை குறைகள் இருந்தாலும் அத்தனையும் விலக்கிவிட்டு முத்தான ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கின்ற ஒரு பாக்கியம் நம்முடைய வழித்துணை சாயப்பாவிடத்தில் இருக்கிறது. பாருங்கள், வியாழக்கிழமைகளிலே வந்து வாருங்கள். அங்கே நீண்டதொரு வரிசை காத்து கொண்டிருக்கும் கனி வாங்குவதற்காக. இன்னொரு பக்கம் நீண்டதொரு வரிசை குழந்தையை பெற்றெடுத்து கொண்டு கைகளிலே வைத்துக்கொண்டு இந்த தொட்டிலிலே போட்டு எனக்காக ஒரு நல்ல ஒரு ஸ்லோகத்தை சொல்லி ஒரு மகிழ்ச்சியை பங்கெடுத்து கொள்ள அதற்காக ஒரு ஒரு வரிசை காத்து கொண்டிருக்கும். இந்த பிள்ளை இல்லாத உங்களுடைய சொந்தமோ நட்போ யார் இருந்தாலும் சொல்லி அனுப்புங்கள், சொல்லி அனுப்புங்கள். சொல்லி வைத்தார் போல அந்த பிள்ளை பிறந்து போ பிறந்து அங்கே அல்போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி அவர்களுடைய குலம் தழைக்க உதவி செய்யுங்கள் அவர்களுக்காக. வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம்.